நமஸ்காரம். நாம இந்த பதிவுல இன்னைக்கு எதை பத்தி பேசுறோம் அப்படின்னா, பாதகாதிபதி அப்படிங்கிறவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அப்ப பாதகாதிபதி அப்படிங்கிறது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு பாதகஸ்தானம் உண்டு. அப்படிங்கிறப்போ சரலக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சரலக்னங்களுக்கு லக்னத்திற்கு 11ஆம் இடம் பாதகாதிபதி. சரலக்னத்திற்கு லக்னத்திற்கு 11ஆம் இடம் பாதகாதிபதி. ஸ்திர லக்னங்களுக்கு லக்னத்திற்கு 9ஆம் இடம் பாதகாதிபதி. உபய லக்னங்களுக்கு லக்னத்திற்கு 7ஆம் இடம் பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி என்ன செய்வார் அப்படிங்கிறத நாம அவங்கவுங்களோட ஜாதகத்துல அந்த பாதகாதிபதி எங்க இருக்காரு, என்ன ஸ்தானத்துல இருக்காருன்றதுல பார்த்து அதன்படி அந்த பாதகம் எந்த மாதிரி இருக்குன்றத ஒரு முடிவு பண்ணலாம். இப்ப சரலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, மேச லக்னம் அப்படி இருந்ததுன்னா அந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி சனி பகவான். கடக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். துலாம் லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வரக்கூடியது சிம்மம், சூரியன். அதே மகர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த மகர லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வரக்கூடியவர் அப்படிங்கிறவரு விருச்சிக ராசி செவ்வாய் பகவான். இது பாதகத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றோம். அந்த கிரகங்களும் அதை செய்யும். சரி, ஸ்திர லக்னங்களுக்கு, ஸ்திர லக்னம்னு சொல்லக்கூடியது ரிஷப லக்னம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடத்ததிபதி மகர லக்ன அதிபதி பாதகாதிபதியார் வர. சரி, அதே நேரத்துல சிம்ம லக்னமாக இருந்து, ஸ்திர லக்னம் சிம்மமாக இருந்து அதுக்கு பாதகாதிபதினு வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தாக்கா செவ்வாய் பகவான். அடுத்தது விருச்சிக லக்னமாக இருந்து அதுக்கு பாதகாதியாக வரக்கூடியவர் சந்திரன். உபய லக்னங்களுக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. மிதுனத்துக்கும் கன்னிக்கும் பாதகாதிபதி குரு பகவான் தான். தனுசு மீனம். அதே நேரத்துல தனுசு மீனத்துக்கு பாதகாதிபதி என்று மிதுனம் கன்னி. இந்த பாதகாதிபதிகள் என்ன செய்வாங்க அப்படிங்கிறத என்னோட பதிவுல ஒரே ஒரு லக்னத்துக்கு எடுத்து போட்டிருக்கேன். அதை நீங்க என்னோட யூடியூப் சேனல்ல போய் பாருங்க. அதுல உங்களுக்கு சில விளக்கங்கள் தெரியும். ஓம் நமச்சிவாய்.